Hi friends, welcome to up and down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறிப்புகள் கொடுக்கப்படும். அந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. அந்த வகையில் தான் இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் அமையப் போகிறது. இன்றைக்கான நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான குறிப்புகள் எந்தெந்த வகைகளில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு புதிர்களுக்குமான முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுபோக ஒவ்வொரு புதிர்களுக்குமான மொத்த எழுத்துக்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதுவும் போக ஒவ்வொரு புதிர்களுக்குமான கூடுதல் குறிப்பு ஒன்று உங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த அனைத்து குறிப்புகளையும் வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே விடைகளை கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து கொடுக்கப்படும்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. அந்த முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே எழுத்தாக தான் அமைய போகுது. அது வந்து உங்களுக்கு ஒரு பொதுவான குறிப்பாகவே நம்ம புதிர்களை பார்க்கறதுக்கு முன்பாகவே சொல்லிடலாம். அதாவது இன்று நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்திற்குமான முதல் எழுத்து ஒரே மாதிரியான எழுத்து தான். அது உங்களுக்கு பொதுவான ஒரு குறிப்பாகவே முன்பாகவே நம்ம சொல்லியாச்சு நண்பர்களே. வாங்க, இன்றைக்கான முதல் புதிர் அதற்கான குறிப்புகளை பார்க்கலாம். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வா, அதாவது வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்களில் வா வரிசை இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய முதல் எழுத்தான வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து ஒருவர் பின்பாக ஒருவர், ஒருவர் பின்னாடி ஒருவர் நிற்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நிற்கக்கூடியதை இந்த சொல்லில் சொல்லுவாங்க. மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வா. ஆங்கிலத்தில் வந்து லைன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 3 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வா, அதாவது வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 3 எழுத்துக்கள்.
இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்புகள், இது ஒரு பெயர், இது வந்து ஒரு பெயர், இது வந்து ஒரு பெண்ணின் பெயர். மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வந்து வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் 3 எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 3 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த ஒரு கூடுதல் குறிப்பு, இது நாம் உண்ணக்கூடிய ஒரு உணவு வகை, ஆரோக்கியமான சத்தான ஒரு உணவு வகை. சிறுதானிய வகைகளில் வரக்கூடிய ஒரு உணவு வகைன்னு கூட சொல்லலாம். மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்டது. முதல் எழுத்து வா. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். நாம் இதுவரைக்கும் பார்த்த புதிர்கள் எல்லாத்துக்குமே 3 எழுத்துக்கள் இருந்தது. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்புகள், உரையாடல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா தமிழ்ல, அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது உரையாடல் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. இதை ஆங்கிலத்தில் வந்து டயலாக் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த டயலாக் அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான ஒரு சொல்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்க நினைக்கிறேன். மொத்தம் 4 எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து வா. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்புகள், ஒருத்தவங்க மேலே நமக்கு கோபம் இருந்தது அப்படின்னா இந்த சொல் அதிகமாக பயன்படுத்தப்படும். கோபம் இருப்பவர்களிடத்தில் கோபம் கொண்டு இருப்பவர்களிடம் அதிகமாக பயன்படுத்தப்படும் ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வா அப்படிங்கிற எழுத்து தான் தொடக்க எழுத்து. அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்புகள், அதாவது ஒரு புள்ளியிலிருந்து தொடங்கி எந்த விதமான மூலைகளும், அதாவது ஆங்கிலத்தில் கார்னர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆங்கிலத்தில் கார்னர் மூலைகளும் செல்லாமல் ஒரு புள்ளியிலிருந்து தொடங்கி வளைவாக சென்று மீண்டும் அதே புள்ளியில் முடிந்தால் கிடைக்கும் வடிவம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து வ. இந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு குறிப்பு, இதற்கு வந்து தொடக்கமும் கிடையாது முடிவும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் ஒரு குறிப்பு இந்த புதிர் சார்ந்தது, ஆங்கிலத்தில் வந்து சர்க்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு இணையான ஒரு தமிழ்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான இந்த புதிருக்கான குறிப்புகள். ரொம்ப எளிமையான புதிர் தான். அடுத்த புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் 4 எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா வா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. மொத்தம் 4 எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, திசைகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, 4 திசைகள், 4 வகை திசைகள் இருக்கு இல்லையா, அந்த திசைகளில் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. 4 வகையான திசைகளில் ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து வந்து வா. மொத்தம் 4 எழுத்துக்களை கொண்ட ஒரு திசையின் பெயர் தான் அது. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். மறக்காம நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிரும் அது சார்ந்த குறிப்புகளும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். மேலும் இது போன்ற ஒரு அருமையான புதிர்கள் வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.